ஈசனுக்கான இரவில் குருவின் வழிகாட்டலுடன் ஆன்மாவை விழிப்படையச் செய்ய வாருங்கள். குரு மகாவிஷ்ணுவின் மகா சிவராத்திரி சிறப்பு தியானம்.
நேற்று கூட ஒரு தவெக ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாளர் வந்து என்னவோ பேசிகிட்டு இருந்தார். தெருவில் தான் இருக்கிறாங்க அவங்கெல்லாம், they are virtually in streets. அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது.
பத்திரிகைகள் மட்டும் தான் காசு வாங்குறாங்க. இல்ல நான் கேட்கிறேன் சார், எனக்கு பு புரிஞ்சு கேட்கிறேன். இவங்க எல்லாம் காசு வாங்குறாங்களா?
நீங்கள் திசை திசை திருப்பாதீங்க. vijay மோசடி பண்ணுறாரு, நிரூபிக்காத வரை ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
அது நிரூபிக்கலன்னு சொல்லலாம்.
நிரூபி
ஜீரோ பர்சன்டேஜ் நம்ம கன்க்ளூட் பண்ண முடியுமா?
ஆ ஜீரோ பர்சன்டேஜ்னா ரஜினி நிரூபிக்கலைங்கிறது உண்மைதான்.
vijay நம்ம ரொம்ப குறை, அது vijay மட்டும் குறைச்சி நம்ம மதிப்பிடுறோம்ல.
அது ரிசல்ட் வந்தால் தான் தெரியும் என்னன்னு.
இல்ல நம்ம ரஜினி மட்டும் நம்ம அதிகமா சொன்னோம்ல, அப்போ எப்படி சொல்லணும் அது? நீங்க எங்க சொன்னாலுமே வந்து நான் ஒரு ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு அப்படின்ற மாதிரி தான் நீங்க வெளிப்படுத்துறீங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக ஒரு பக்கம் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு பக்கம் vijay வந்து தாக்குறது, திமுக அடிக்கிற vijay தாக்குறது ஒரு சரியான ஒரு போக்கா?
modi யாரை அனுப்பி கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டார்?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு raveenthran duraisamy அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட தான் நம்ம உரையாட போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரபு.
தொடர்ச்சியாக உங்களுக்கும் தாவேகாவுக்கும் ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கு. நீங்க கடுமையாக vijay அவர்களை சாடுறீங்க, தவெக தொண்டர்கள் உங்களை கடுமையாக சாடுறாங்க. ஏன் இந்த மோதல், என்னாச்சு?
vijay அடிப்படையிலே மோசடித்தனம் பண்ணக்கூடியவர். vijay பல மோசடிகள்ல இருந்து நான் எக்ஸ்போஸ் பண்ணி காட்டியிருக்கிறேன். உள்ளாட்சி தேர்தலில் மூன்றாவது இடம்னு ஒரு பெரிய மோசடியை டைம்ஸ் ஆஃப் இந்தியா, தினத்தந்தி இதிலெல்லாம் நியூஸ் கொடுத்தாங்க. அப்போ எங்கள் டேட்டா அனலிஸ்ட் ரிஷி பன்னெண்டாயிரம் வார்டு இருக்குன்னு இரநூறு வார்டுக்குள்ளே கேண்டிடேட் போட்டு நூற்றி இருபது வார்டில் ஜெயித்துட்டேன்னு ஒரு ஃப்ராடை பண்ணுறாங்க, ஃப்ராடு பேர் வழிக அப்படின்னு சொல்லி விடக்கூடாது, இந்த ஃப்ராடுகளை அம்பலப்படுத்தணும்னாப்புல. SavukkuShankar seeman மேலே உள்ள வன்மத்திலையும் கால் பண்ணிச்சுன்னு அதை பேசினார். KasthuriShankar என்னன்னே தெரியாமல் பேசினார். aathanmatheshும் என்னன்னே தெரியாமல் பேசினாப்புல. மூணு வருத்துட்டு நான் எவிடன்ஸ் கேட்குறேன். இன்னைக்கு வர பின்னங்கால் பரடி பட SavukkuShankar ஓடுனது ஓடுனது தான், aathanmathesh ஓடுனது ஓடுனது தான், கஸ்தூரி சங்கர் ஓடுனது ஓடுனது தான். நேற்று கூட ஒரு தவெக ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி தொடர்பாளர் வந்து என்னவோ பேசிகிட்டு இருந்தார். தெருவில் தான் இருக்கிறாங்க அவங்கெல்லாம், they are virtually in streets. அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. இந்த மூணு பேரும் எனக்கு பதில் சொல்லிவிட மாட்டாங்க. ஏன்னா இவங்க ஸ்டேச்சர் உள்ளவங்க. ஆதன் மாதேசுக்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, வெப்புலையும் சூப்பர் ஸ்டார்னு நான் சொல்லக்கூடிய சவுக்கு சங்கருக்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது, கஸ்தூரி சங்கர் ஒரு இன்டலெக்சுவல் ஆக்ட்ரஸ், போல்டா தன்னோட கருத்துக்களை சொல்லக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது. ஸோ இந்த மூணு பேராலையும் தாங்கள் எட தாங்கள் விஜயால் ஏமாற்றப்பட்டோம், விஜயே காசு கொடுத்து ஃப்ராடுத்தனம் பண்ணதில் ஏமாற்றப்பட்டோன்னு தெரியுறாங்க. அவங்க நான் இதை பின்னங்கால் பிரடி போட ஓடிட்டாங்கன்னு சொன்னால் பதில் சொல்ல மாட்டாங்க. எதுவுமே இல்லாத பர்சன்ஸ் அண்ட் ஸ்ட்ரீட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மூணு ஆளும் இந்த மூணு வாரம் பேசுனாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. ஏன்னா vijay தரப்பு பண்ணது மோசடித்தனம்.
பத்திரிகைகள் தான் செய்திகள் அந்த மாதிரி வந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது ஒரு தரவுகள் இல்லாம நம்ம vijay காசு கொடுத்து பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது ஒரு சரியான ஒரு போக்கா இருக்குமா?
கண்டிப்பாக காசு கொடுத்து பண்ணுறாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அது திரையுலகில் எல்லாமே
நம்ம அந்த பத்திரிகைகளையும் சாட்டணும்ல.
நான் பத்திரிகை பேரையும் சொல்லி தானே சொன்னேன் உங்கள்கிட்ட.
ம்.
நான் பே அதை எடுத்து பேசின சவுக்கு சங்கரையும் கஸ்தூரி சங்கரையும் ஆதன் மாதேசையும் சொல்கிறேன். நம்ம
அவங்களாம் காசு வாங்கியிருக்காங்க தவெகவுக்கு.
அவங்க எங்க அப்படியெல்லாம் நான் சொல்லலைங்க.
ம்.
அவங்க சீமான் மேல உள்ள வன்மத்தில் பேசினதாட்டு அவரை சொன்னேன், இவங்க தெரியாமல் பேசினதாட்டு ரெண்டு வாரம் சொன்னேன்.
ம். ம். பத்திரிகைகள் மட்டும் தான் காசு வாங்குறாங்க. இல்ல நான் கேட்கிறேன் சார், எனக்கு பு புரிஞ்சு கேட்கிறேன். இவங்க எல்லாம் காசு வாங்குறாங்களா?
நீங்கள் திசை திசை திருப்பாதீங்க. vijay மோசடி பண்ணுறாரு, இந்த கருத்துக்கு இவங்களால பதில் சொல்ல முடியல. நீங்கள் முடிஞ்சால் அவங்கள ஒன் டு ஒன் என் கூட உட்கார வைங்க, மற்றபடி திசை திருப்பாதீங்க.
ம். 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 இப்போ தவெக வந்து ஓராண்டுகள் நிறைவடைந்திருக்காங்க. அவங்களோட செயல்பாடு எப்படி சார் இருக்கு?
செயல்பாடு லெட்டர் பேடு கட்சியாக இருக்குது. மக்களவை தேர்தல் வந்து கண்டஸ்ட் பண்ணல, லெட்டர் பேடு தானே. அப்போ சிஏஏ எதிர்ப்பவங்களுக்கெல்லாம் ஆதரவுன்னு பொத்தாம் பொதுவாக ஒரு அறிக்கை விட்டீங்க.
ம்.
இதில் தான் உதயநிதி ஸ்டாலினுக்கு புத்திசாலித்தனத்தில் கருத்தியல்ல ஜான் ஆரோக்கியசாமியும் ஜோசப் விஜயும் உதயநிதி ஸ்டாலின் கதை விடுக்குள்ள வச்சு உண்டு இல்லைன்னு விரட்டி அடிச்சிட்டாரு. நீங்கள் சிஏஏ எதிர்ப்புன்னு அறிக்கை விட்டதும் இந்த சிஏ மேட்டரில் நான் உதயநிதி ஸ்டாலினே எதிர்த்திருக்கிறேன். உங்கள் தாத்தா வந்தாலும், அவர் ரஜினிகாந்த உதயநிதி ஸ்டாலின் சொல்லும்போது உங்கள் தாத்தா வந்தாலும் சிஏஏ ஒன்றும் இது பண்ண முடியாது, modi கண்டிப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார், அமித்ஷா இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவங்களோட கொள்கையாட்டு சிஏஏ இருக்குது. அதில் சிஏஏ உதயநிதி ஸ்டாலின் உறுதியானவர் தான், உதயநிதி ஸ்டாலின் உறுதியானவர் தான் சிஏ எதிர்ப்பில், modi சிஏ ஆதரவில் உறுதியானவர் தான், நம்மளும் மோடியோட கருத்தில் உறுதியானவங்க தான். இதில் இவர் vijay வந்து சிஏ எதிர்ப்புன்னு அறிக்கை விட்டார். நினைச்சது என்னன்னா, திமுக முப்பத்தொம்போது திமுக முப்பத்தொம்போது கேண்டிடேட்ல நவாஸ்கனி, திருமாவளவன், ரவிக்குமார் இவங்க எல்லாமே vijay சிஏ எதுக்குறாரு, vijay ரசிகர்லாம் எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லும்போது உதயநிதி ஸ்டாலின் தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு vijay எல்லாம் நத்திங், ஒன்றும் இல்லை, சீரோன்னு காட்டணும்னு ஒரு திமுக எம்பி கூட vijay ஒரு பொருட்டாட்டே எதிர்க்கல. லெட்டர் பேடு விஜய லெட்டர் பேடு ஆதரவு ஆதரவாக கூட அதை எடுக்கல யாரும். யாருமே விஜயை பற்றி சொல்லாம நாற்பத்தேழு சதவீத வாக்கு பெற்று முப்பத்தொன்பது இடங்களையும் வெற்றி பெற்றாங்க. நான் சொன்னேன் நாற்பத்தெட்டு சதவீத வாக்கு பெறுவாங்க, முப்பத்தஞ்சு இடங்களில் வெற்றி பெறுவாங்க, நாலு இடங்கள்ல ஃபைட்டுன்னு சொன்னேன். annamalai வெற்றி உறுதின்னு எல்லாரும் சொன்னாங்க. எனக்கு ஆசை இருந்து, ஆனால் ஜெயிக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். நான் ஜெயிப்பார்னு உங்கள்கிட்டயே சொல்லலை, ஜெயிக்கணும்னு ஆசை உண்டுன்னு எனக்கு தெரியும். சௌமியா அன்புமணி மட்டும் ஜெயிப்பாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், அதுவும் வரல, க்ளோஸ்.
ரொம்ப க்ளோஸ் தான் ஆனா.
ஆக vijay ஒரு வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு உதயநிதி ஸ்டாலின் கலைஞருக்கு பேரன் ஸ்கெட்ச் போட்டு கிளீன் அடிச்சிட்டார். ஜான் ஆரோக்கியசாமியும் விஜயும் வந்து உதயநிதி ஸ்டாலின்ட்டு அதில் ஏமாந்தாங்க.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து கடைபிடித்தேன் கொள்வார் இல்லையே, லெட்டர் பேடை நம்ம யாரும் கண்டுகொள்ளவில்லைன்னு மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரம் போட்டாப்புல. அதில் சீமான் கொஞ்சம் ஏமாந்தார். சீமான் என்ன செய்திருக்கணும்னா, தம்பி மைக் படம் போட்டிருக்கிறது ஏன் கட்சி ஆதரிச்சு தான் தம்பி சொல்லணும்னு சொல்லியிருக்கணும். இவர் வந்து தம்பி என்ன ஆதரிக்கிறாருன்னு சொல்லிட்டாரு. அது விஜய்க்கு ஒரு லிவரேஜ் தான். இதே சீமான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாடா, எடப்பாடிக்கெல்லாம் பயந்து போய் கை கட்டிட்டு இருக்கிறியாடா, உன் தம்பின்னு சொல்லதுக்கே வெக்கமா இருக்கு, கோழையா இருக்கிறான்னு கோழைன்னு vijay அடிச்சு தான் மூணு புள்ளி எட்டுங்கிறத ஆறு புள்ளி எட்டு ஆட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உயர்ந்தார். அப்போ விஜய்க்காக நின்ன கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு ரெண்டு புள்ளி அஞ்சு ஆட்டு குறைஞ்சாரு.
ம்.
அப்போ vijay வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலையும் களத்துல நிரூபணம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல Udhayanidhi Stalin ஒண்ணும் இல்லை ஜீரோன்னு ஆக்கி விட்டுட்டு போயிட்டாரு. ஆனா சீமான் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, தம்பி எனக்காக தான் மைக்க போட்டிருக்காருன்னு. நம்ம நியாயமா நடுநிலையோட தான் கருத்தை சொல்லுவோம், தரவுகளோட தான் கருத்தை சொல்லுவோம். ஆயிரம் விரோதங்கள் நமக்கு இருந்தாலும் கூட உண்மையை சொல்லி நம்ம நிற்கிறனால தான் நம்ம இன்னைக்கும் நம்ம களத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கோம். பத்துல எட்டு நாம சொல்றது இன்னைக்கும் கரெக்டா வந்துட்டு இருக்குது. இப்போ vijay Sasikala அம்மையார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜ் தான் vijay. சசிகலா அம்மையார் இன்னைக்கு ஜீரோ பர்சன்டேஜ் தான். ஸ்டேச்சர் இருக்கு. ஜெயலலிதாவுக்கு உயிர் தோழி, ஜெயலலிதா மரணத்தில் உண்மையிலே கவலைப்பட்டிருப்பாங்க. முக்குலத்தோர் சமுதாயத்தை எம்பவர் பண்ணதுல பெரிய பங்கு இருக்குது. அதெல்லாம் நம்ம மறுக்க வரல. நம்ம நடராஜன் சசிகலாவும் சொல்லி தான் அடித்தோம். அது கூட இந்த ஜானரசாமி போன்ற கோழைத்தனமானவர்களுக்கு புரியலை, பக்கத்துல இருந்து இந்த கோழைகளுக்கு புரியலை. ஸோ நம்ம சொல்லி தான் அடித்தோம், எல்லாருக்குமே அது தெரியும். வெளிப்படையாக நம்ம சொல்லி அடித்த ஒரு விஷயம்தான். ஆனால் சசிகலா அம்மையாருக்கு ஸ்டேச்சரை நம்ம என்னைக்கும் குறைச்சி மதிப்பிடலை. இப்போ விஜய்க்கு ஸ்டேச்சரை நம்ம மதிக்கிறோம். ஆனால் நீங்கள் சசிகலா அம்மையார் மாதிரி ஜீரோ பர்சன்டேஜாக தான் இருக்கிறீங்க. கட்சி ஆரம்பித்து மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி நீங்கள் ஜீரோ பர்சன்டேஜ் தான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் நீங்கள் ஜீரோ பர்சன்டேஜ் தான். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
இல்ல போட்டியிடாத ஒரு கட்சி வந்து நம்ம ஜீரோ பர்சன்டேஜ்னு சொல்ல முடியுமா?
நிரூபிக்காத வரை ஜீரோ பர்சன்டேஜ் தான்.
அதை நிரூபிக்கலன்னு சொல்லலாம்.
நிரூபி
ஜீரோ பர்சன்டேஜ் நம்ம கன்க்ளூட் பண்ண முடியுமா?
ஆ ஜீரோ பர்சன்டேஜ்னா அன்டெஸ்டட் not proved. இப்போ சசிகலாவுக்கு சொல்கிறேன்ல, அதே மாதிரி தான்.
ம். ஆனா சசிகலா அவர்களுக்கு இருக்கிற அந்த பாலிடிக்ஸும் vijay அவர்களுடைய பாலிடிக்ஸும் ஒண்ணா? vijay அவர்களுக்கு ரோட்ல போனார்னா எவ்வளவு கூட்டம் வருது?
அது நிரூபிச்சாதான் அது ஓட்டு. சரத்குமார் திருமங்கலத்தில் வந்து மூணு டிஜிட்ல போகல, எம்ஜிஆருக்கு நாடியில் வெட்டு இருக்கு, எனக்கு நாடியில் வெட்டு இருக்குன்னு மூணு டிஜிட்ல போகல.
இல்ல சரத்குமார் ஸ்டேட்டஸும் vijay அவர்கள் ஸ்டேட்டஸும் இன்னைக்கு ஒண்ணா?
சரத்குமார் எடுத்த ஓட்டு கூட சில இடங்களில் விஜய்க்கு கிடைக்காமலும் போயிடலாம். நிரூபிச்சாதான் ஓட்டு. நீங்க நீங்க எப்படி கற்பனையில ஓட்டு, நீங்க எலெக்ஷன் கமிஷனா ஓட்டு ஒருத்தர் கொடுக்கறதுக்கு?
இல்ல நம்ம ரஜினி வந்தாருன்னா இவ்வளவு ஓட்டு எடுத்துடுவாருன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ நிரூபிக்காத போது ரஜினிக்கு நம்ம ஆதரவு கொடுக்கும் பொழுது விஜயை நம்ம ரொம்ப குறை, அது vijay மட்டும் குறைச்சி நம்ம மதிப்பிடுறோம்ல.
ரஜினி நிரூபிக்கலைங்கிறது உண்மைதான். அது ரிசல்ட் வந்தாதான் தெரியும் என்னன்னு.
இல்ல நம்ம ரஜினி மட்டும் நம்ம அதிகமா சொன்னோம்ல, அப்போ எப்படி சொல்லணும் அது?
ஏன் இப்போ அஜித் வந்தா விஜயோட கூடுதல் ஓட்டு எடுக்கலாம்னும், சிவகார்த்திகேயன் வந்தா புக் my ஷோவில் கழிஞ்ச வருஷம் சிவகார்த்திகேயன் படம் தான் அதிகம் புக் பண்ணி பார்த்துருக்காங்க, சிவகார்த்திகேயன் அதிக ஓட்டு எடுப்பாருன்னு சொல்லி சொல்லலாம். எடுத்தா தானே ஓட்டு, எடுத்தா தானே ஓட்டு.
ம். கண்டிப்பா நான் எடுத்தாதான் ஓட்டு.
இப்ப எடுக்கலைங்கிறது உண்மைதான்.
ஆனா நம்ம நம்ம ரஜினிக்கு வந்து அந்த சொன்னோம் இல்லையா, இவ்வளவு பர்சன்டேஜ் எடுத்துருவார் ரஜினி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, ஏன் அப்படி சொல்றோம்?
எதிர்ப அதுக்கு கண்டிப்பா அது vijay விஜய்க்கு ஏன் vijay வந்து வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு முதல்ல நிரூபித்தது ஜெயலலிதா.
ஆனா vijay மட்டும் ஒரு ஒரு பாரமுகமா பாக்க
தலைவா பட பிரச்சனையில் vijay வந்து modi யை போய் ஈரோடு கோயம்புத்தூரில் போய் பார்த்தார். எங்க அண்ணன் ரஜினிகாந்த modi வந்து பார்த்தார், இவர் modi யை போய் பார்த்தார். இதுன்னு தெருவில் கிடக்கக்கூடிய இந்த vijay ரசிகர்களுக்கும் vijay பசங்க vijay செய்தி தொடர்பாளர்களுக்கும் தெருவில் கிடக்குங்கிறத நான் பர்பஸாக தான் சொல்கிறேன்.
அது ஏன் தெருவுல கிடக்குறாங்கன்னு சொல்றீங்க?
அவங்களுக்கும் vijayக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. நாளைக்கு vijay என்ன செய்ய போறாருங்கிறத நான் இறுதியில் சொல்கிறேன், இவங்களுக்கு அது தெரியாது. அதனால தான் virtually on on dark and under ஸ்ட்ரீட்ஸ்ன்னு சொல்கிறேன். vijay நாளைக்கு வந்து சீமானை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணு பண்ணுறதுக்குள்ள ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இதில் இவர் வந்து ஈரோடு கோயம்புத்தூரில் போய் modi யை பார்க்குறாரு. ஜெயலலிதா அம்மையார் இவர் அனிலா உதவி உதவும் போது எடுத்த தொண்ணூத்தி தொண்ணூத்தொம்பது சதவீத வாக்கை விட ஆறு சதவீத வாக்கு எடுத்து நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு எடுத்துட்டாங்க. அப்போ vijay வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு முதல்ல நிரூபித்தது ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதா அம்மையார் தான் முதல்ல vijay வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு நிரூபித்தது. அடுத்தால seeman ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிரூபிச்சாரு. கோழ vijayன்னு சொல்லி எடப்பாடிக்கலாமாடா பயப்படுறது என் தம்பின்னு சொல்றதே எனக்கு கேவலமா இருக்கு, இவ்வளவு கோலத்தனமா இருக்காருன்னு சொல்லி மூணு புள்ளி எட்டு ஆறு புள்ளி எட்டா எடுத்து காட்டினாரு. ரெண்டாவது நிரூபிச்சது seeman. அதற்கு பிறகு vijay ஒரு ஃபோல்சாட்டு
இல்ல அது அது ஒண்ணுதான் காரணமா? seeman அவர்கள் எட்டு பாயிண்ட் எட்டு பர்சன்டேஜ் எடுக்க ஏழு பர்சன்டேஜ் எடுக்க அதுதான் காரணமா?
இல்லை, இவருக்கு ஒண்ணும் இல்லைங்கிறதான் நான் சொல்ல வர்றேன். அது ஒண்ணுதான் காரணம்னு சொல்ல முடியாது.
ம்.
seeman அது நிரூபிக்கிறது காரணம் விக்கிரவாண்டி, நாங்குநேரி, வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி எல்லா இடத்துலையும் நின்னாரு. கமலஹாசனும் தினகரனும் நிற்கல.
ம்.
நம்ம ஓவரால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல விஜயகாந்த் இரநூற்றி பத்து நாலுலையும் போட்டி எடுக்கிறது தான் விஜயகாந்துக்கு ஓட்டு. கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஏழோ முப்பத்தி எட்டுலையோ போட்டு எடுத்தது தான் கமலஹாசனுக்கு ஓட்டு. அதே மாதிரி vijay இரநூத்தி பத்து நாலுலையும் கேண்டிடேட்டா போட்டு எடுத்தாதான் அவருக்கு ஓட்டு. அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தொம்போதுலையும் எடுத்து போட்ட எடுத்து கேண்டிடேட் போட்டு எடுத்தாதான் அவருக்கு ஓட்டு. இதெல்லாம் கற்பனை, இமேஜினேஷன். ரஜினிக்கு இமேஜினேஷன் தான், சிவகார்த்திகேயனுக்கு இமேஜினேஷன் தான், அஜித்துக்கு இமேஜினேஷன் தான், எல்லாத்துக்கும் இமேஜினேஷன் தான். விஜயகாந்த் ப்ரூவ் பண்ணாரு ரெண்டாயிரத்தி ஆறுல, கமல்ஹாசன் ப்ரூவ் பண்ணாரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. vijay அந்த மாதிரி ப்ரூவ் பண்ணல. அதைத்தான் அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுன்னு சொல்றேன். இந்த அடிப்படையே புரியாத மண்டுகள் தான் தெருவில் கடந்துக்கிட்டு என்ன என்ன பார்த்து குறைக்கிறாங்க.
ம்.
இப்போ அதுக்கு நம்ம
இப்போ சரி, ஓட்டு பர்சன்டேஜ் நிரூபிக்கல, அது நமக்கு தெரியும். ஏன்னா எந்த எலெக்ஷன்லயுமே அவங்க வந்து இது வரைக்கும் போட்டி போடல, தவெக ஆரம்பிச்சு. அதெல்லாம் சரி, அது ஓகே.
அதைத்தான் நம்ம சொல்றோம். அப்ப லெட்டர் பேட் கட்சியா இருக்காங்கிறத நீங்க முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க.
இல்ல லெட்டர் பேடு கட்சியா இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அதுக்காக எல்லா லெட்டர் பேடு கட்சின்னு நம்ம இப்ப இன்னைக்கு ஒரு கட்சி சொல்றோம்னா வச்சுக்கோங்க, அந்த கட்சியில வந்து Aadhav Arjuna அவர்கள் போய் இணைவாரா? ஒரு அதிமுக முக்கிய பிரமுகர் வந்து இணைவாரா? அப்படி இருக்கும்போது லெட்டர் பேடு கட்சி நம்ம அதை ஒதுக்குறது ஒரு சரியான போக்கா இருக்குமா?
பலம் நிரூபிக்காத கட்சிங்கிறனால தான் ஜஸ்ட் லெட்டர் பேடா இருக்கிறாங்கிற கருத்துல சொல்றேன்.
நீங்களே சொல்லுங்க. இல்ல அப்படி இருக்கும்பொழுது Aadhav Arjuna அவர்கள் வந்து இணையறாங்க, அதிமுக இருந்து முக்கிய பிரமுகர் வந்து இணையறாங்க.
ஓகே, லெட்டர் பேடாட்டே லெட்டர் பேடாட்டே நம்ம சசிகலா அம்மையார் ஜீரோ பர்சன்டேஜ் நம்ம வார்த்தை இன்னைக்கு வர என்னைக்கு சொன்னனோ அது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பலிச்சுது, இருபத்தி நாலுல பலிச்சது மாதிரி இன்னும் ரெண்டு எலெக்ஷன்ல விஜய்க்கு என் வார்த்தை அப்படியே பலிக்கலாம், பலிக்கலாம் பலிக்கலாங்கிறேன்.
இல்ல சார், சசிகலா இல்ல சசிகலா அம்மையார் கிட்ட போய் இணைவாங்களா இத்தனை பிரமுகர்கள், முக்கியமான பிரமுகர்கள்? அப்ப vijay கிட்ட இணையறாங்க அப்படின்னும் பொழுது ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தானே இணையறாங்க.
நீங்க அதைத்தான் நான் சொல்றேன்.
எதிர்காலம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
சசிகலா அம்மையார் மாதிரி ரெண்டு எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணாம லெட்டர் பேடாட்டே போயிடலாம் என் வார்த்தை பலிச்சுதுன்னா.
ம்.
அதுக்கு நீங்க கேரண்டி கொடுக்க முடியாது. கண்டெஸ்ட் பண்ணுவாருங்க, நீ கேரண்டி கொடுக்க முடியாது. அது you you cannot give guarantee.
ம், ம்.
இடத்துல கண்டெஸ்ட் பண்ணலையே, கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா தானே இருக்கிறாரு.
என்னுடைய இலக்கு இருபத்தாறு தானே சொல்றாரு. நம்ம அதுல
அவர் சொல்றாரு நான் கண்டெஸ்ட் பண்ணாதவங்க லெட்டர் பேடு நான் விமர்சிக்கிறேன். அவருக்கு ஜாலரா அடிக்கிறதுக்கு சொல்லக்கூடியவங்க ஜாலரா அடிச்சுட்டு போங்க, எனக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல அதை ஒரே நேர்கோட்டில் வைக்கிறது சரியான ஒரு போக்கா? ஒரு அரசியல் விமர்சகரா நீங்க வந்து அதை அணுகும் பொழுது சசிகலா அம்மையார், vijay இது ரெண்டும் ஒரே, இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேட்டஸ்ன்னு நினைக்கிறீங்களா?
எங்க கண்டெஸ்ட் சசிகலாவும் ஜீரோ பர்சன்டேஜ் அதை கண்டெஸ்ட் பண்ணலைங்கிற அடிப்படையில் சொன்னேன். இவரும் கண்டெஸ்ட் பண்ணலைங்கிற அடிப்படையில் சொல்றேன்.
இல்ல சசிகலா அம்மையாருக்கு என்ன கட்சி இருக்கு, என்ன இது இருக்கு, முன்னாடி பேக்ரவுண்ட் வேற, இன்னைக்கு என்ன இருக்கு?
அன்னைக்கு நான் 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 சொன்ன போது அவங்க தான் தமிழ்நாடுன்னு சொன்ன அளவுக்கு பத்துல ஒன்று கூட இன்னைக்கு vijay தூக்கல. அதே திராவிட இயக்க கோஷ்டிகள் அவங்க தான் தமிழ்நாடுன்னு தூக்குன அளவுக்கு இன்னைக்கு பத்துல ஒன்று கூட vijay தூக்கல. நான் சொன்ன டைம் அந்த காலகட்டம். ஏன்னா நம்ம சொன்னா அது கரெக்டாக வந்தது. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து அன்னைக்குள்ள சசிகலாவுக்கு ஸ்டேச்சர்ல பத்துல ஒன்று கூட இன்னைக்கு vijay இல்லை. ஆனால் நம்ம சொல்றோம் அவர் ஜீரோ பர்சன்டேஜ் தான். இருபத்தி ஆறுல நிரூபிச்சுட்டா நீங்களும் நானும் நிரூபிச்ச பர்சன்டேஜை ஒத்துக்கிட்டு தான் போனோம்.
கண்டிப்பா அதை ஒத்துக்கிட்டு தான் போனோம். இன்னைக்கு சசிகலா அம்மையார் நீங்க
நான் டெக்னிக் டெக்னிக் டெக்னிக்கலி நான் கரெக்டுங்கிறத ஒத்துக்கிறீங்களா?
இல்ல சார், லெட்டர்பேட் கட்சி ஆமா சார், நிரூபிச்சா நம்ம அன்னைக்கு பேசுறோம்.
டெக்னிக்கலி நான் கரெக்டுங்கிறத ஒத்துக்கிறீங்களா? இப்போ நீங்க திமுக அணி நாற்பத்தி ஏழு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்குது, அண்ணா திமுக அணி இருபத்தி மூணு சதவீதம் ஓட்டு எடுத்திருக்குது, என்டிஏ annamalai தன் திறமையால பதினெட்டு சதவீதம் வாக்க modi யை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாரு.
ஆமா ஆமா.
seeman நாலாவது நின்று எட்டு சதவீதம் கொண்டு வந்துட்டாரு.
எட்டு.
modi யை வைக்கிறாரு. நிதிஷ்குமார் மாதிரி seeman ஐ ப்ரொஜெக்ட் பண்ணலாங்கிற எண்ண ஓட்டம் கூட modi கிட்ட இருக்குது, பிஎம்ஓல இருக்குது.
ம்.
இது வந்து ப்ரூவ்டு மேட்டர். இந்த இடத்துக்குள்ள vijay வந்து ஜீரோ பர்சன்டேஜா இருக்கிறாரு.
ம்.
இவங்க எல்லாம் பில்லப் பண்ணிட்டாங்க. இருபத்தாறுல vijay என்ன நிரூபிக்கிறாரோ அதுதான் அவருக்கு வாக்கு சதவீதம் நான் சொல்றேன்.
இப்ப லெட்டர்பேட் கட்சின்னு சொல்றீங்க.
இது
இப்போ வந்து பனையூருக்கு நீங்க சொல்ற மாதிரி லெட்டர்பேட் கட்சிலாம் போனா அடுத்த நாள் திமுக வந்து அறிக்கை விடுமா, பரந்தூர் மக்கள் பக்கம் தான் இருப்போம், அவங்க நன்மை செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களா? அப்போ vijay அவர்களுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கிறதுல என்ன பிரச்சனை?
இம்பாக்ட் இருக்குது, பாப்புலரான ஒரு இருக்கு, இம்பாக்ட் இருக்கத்தான் செய்யும், நான் மறுக்க வரல.
அது ஏன் நம்ம மட்டம் தட்டணும்?
அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுங்கிறத ஒத்துக்கிறது உங்களுக்கு என்ன இது?
அது ஓகே சார், நம்ம ப்ரூவ் பண்ணலன்றதுல ஓகே.
இப்போ நீங்க ரஜினிகாந்த் சொல்றாங்க, ரஜினிகாந்த் தொண்ணூத்தி ஆறுல வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்சிருந்தா எடுபட்டிருக்குமா? எடுபட்டிருக்குமா? எடுபட்டிருக்காது. அதே மாதிரி எடப்பாடியை அன்டெஸ்டட் not proved vijay ஆதரிச்சா நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிட்டாப்புல, ரசிகர்களை வித்துட்டு போயிட்டாப்புல, வியாபாரி விஜய்னு மக்கள் புறக்கணிப்பான்னு நான் சொல்ல வர்றேன். இதுதான் உங்களுக்கு இந்த கான்செப்டில் உள்ள
இப்போ ஏடிஎம்கே கூட அவங்க சேரக்கூடாது vijay.
சேர்ந்தா மக்கள் நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போயிட்டான்னு அர்த்தம். நீங்க
இல்ல vijay அவர்கள்ட்ட ஏதாவது காசா நோட்டுக்கு சீட்டுக்கு விலை போறதுக்கு என்ன ஒரு லாஜிக்கா நம்ம பேசுவோமே அதை.
அர்த்தம் அதுதான். சிவாஜிட்ட இல்லாத காசா ஜானகிட்ட பலன் நிரூபிக்காம சிவாஜி போகும்போது ரெண்டு கோடி ரூபாய்க்கு கோடம்பாக்கத்தோட சொன்ன வித்து சொத்தை வித்து தான் அண்ணன் சிவாஜி போனார். அப்போ வீரப்பன் பணத்துக்கு விலை போயிட்டான்னு தான் ஜெயலலிதா சொன்னாங்க. சிவாஜியால் எதுவுமே சாதிக்க முடியல.
காங்கிரஸ்ல இருந்து வெளியேறினாரு. காங்கிரஸ் பதினேழு பர்சன்ட இருபது பர்சன்டா மாத்திட்டாப்புல. காமராஜ் ஆட்சியை பண்ண மூவ் பண்ணாரு. சிவாஜி ரசிகர் எல்லாம் எம்ஜிஆருக்கு எதிர்ன்னு சொன்னாங்க. திமுக வந்து பாதிக்குன்னாங்க. திமுக முப்பத்தி நாலு சதவீத வாக்கு எழுபத்தேழுல இருந்து அதிகபட்ச வாக்கு எடுத்துட்டாங்க. சிவாஜிக்கு விழுந்தது அதிமுக ஓட்டு தான். இது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும். விஜய்க்கு வந்து எடப்பாடி கூட கூட்டணி போனால் வெள்ளாளருங்கிறதுக்கு ஒரு மூணு சீட்டு, கிறிஸ்தவருங்கிறதுக்கு ஒரு மூணு சீட்டு, ரசிகர்களுக்கு மூணு சீட்டு, பிரச்சாரத்துக்கு மூணு சீட்டுன்னு பன்னெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார்.
எம்எல்ஏ சீட்டே பன்னெண்டு தான் கொடுப்பாரு.
அதுக்கு மேலே கொடுக்க மாட்டார். நீங்கள் விஜயகாந்த் பத்து பர்சன்ட் ஓட்டு எடுத்துக்கிட்டு ஜெயலலிதாட்ட நாற்பத்தோரு சீட்டு வாங்கினாங்க. இந்த டெக்னிக்கல் மார்க்கெட்டிங் வியாபாரிகளுக்கும் எனக்கும் தான் போட்டி. ஜான் ஆரோக்கியசாமின்ற மார்க்கெட்டிங் வியாபாரிக்கும் எனக்கும் தான் இதுல போட்டி. vijay வச்சு இந்த மார்க்கெட்டிங்கை பண்றாரு ஜான் ஆரோக்கியசாமி. பல நிரூபிக்கலன்னு அடிச்சு தகர்க்கிறேன், அதனால நாலு பேரை ஏவி விட்டு குறைக்க விடுறாரு. இதுதான் மேட்ரு. பல நிரூபிக்கலங்கிற உண்மை, பல நிரூபிக்கிறது உண்மையா இல்லையா சார்?
கண்டிப்பா நிரூபிக்கல.
ஆ நிரூபிக்கல. இதை ஒத்துக்கிட்டு போறதுக்கு உங்களுக்கு என்ன சார்? அப்ப நீங்க பல நிரூபிங்க. நிரூபிச்சுக்கிட்டு விஜயகாந்த் முதல்ல எட்டு புள்ளி மூணு எடுத்தாரு, அப்புறம் பத்து எடுத்தாரு, ஜெயலலிதா நாற்பத்தி ஒண்ணு வாங்கினாரு. அப்போ அது வேற. கமலஹாசன் மூணு புள்ளி ஏழு எடுத்தார், பல நிரூபிச்சாரு. சிரஞ்சீவி முதல்ல பிரச்சாரம் பண்ணாரு, ரெண்டாவது கண்டஸ்ட் பண்ணி ஏழு சதவீத ஓட்டு எடுத்தாரு, மூணாவது ஏழு சதவீத ஓட்டுக்கு நாற்பது சதவீத வாக்கெடுத்த நாயுடு கிட்ட சீட்டு வாங்கிக்கிட்டு நாயுடு சிஎம், அவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர். நீங்க ஒண்ணுமே இல்லாம பலத்தை நிரூபிக்காம பவன் கல்யாண் பவன் கல்யாண்னு நாலு பேரை விவரம் தெரியாதவங்களே அல்லது மோட்டிவேட்டட் ஆனவ விட்டு ப்ரொமோட் பண்ணா நீங்க நம்புறீங்களா சார்? அதை நீங்க நம்புறீங்களா? பலம் நிரூபிப்பாருன்னு சொல்லுங்க, அது நான் மறுக்க வரல. நீங்க திமுக ரியாக்ட்
இல்ல, விஜயகாந்த் அவர்களே அந்த பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் அப்படின்றத வந்து சட்டமன்றத்தில் தான் நிரூபிச்சார். முதல் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் தான். சரி, சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் நிரூபிப்போம். சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கான தேர்தல், அதில் தானே ஒரு பலத்தை காட்ட முடியும்.
அதான் சார்.
மத்திய அரசுக்கான தேர்தலில் போய் நான் என்னத்து பலத்தை காட்டி நிரூபிக்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல.
சரி, ஓகே ஓகே ஓகே. அப்ப நீங்க அந்த தேர்தலுக்கு பிறகு இப்போ இந்த ஜனவரி இப்போ ஆரம்பிச்சிருக்கலாம் கட்சியை. இவ்வளவு நாள் கட்சியை ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராங் ஸ்ட்ராட்டஜி அது.
அது நான் ஸ்ட்ராட்டஜியா போட்டு ஒர்க் பண்ணிட்டு கட்டமைப்பை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் அவங்க உருவாக்கி இருக்கலாம்ல.
ராங்
அதை
அது கட்டமைப்பு அமைச்சுக்கிட்டு கட்சி பேரை டிக்ளேர் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதனால தான் நம்ம லெட்டர் பேடுங்கிறத சொல்றோம். இப்போ நீங்க வந்து விக்கிரவாண்டியில் நீ நிக்கல, எங்களுக்கு இருபத்தாறு தான் குறின்னு சொன்னா நான் சொல்லுவேன், பறையர் வன்னியர் போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நிற்கிறதுக்கு பிறவி கோழையா நீ ஒதுங்கிட்டேன்னு நான் சொல்றேன். சுத்த வீரனா சீமான் வந்து நின்னான்னு சொல்றேன். ஏன் கருத்து? அங்க உள்ள நான் வன்னியர்களும் வன்னியர்களும் எப்படி எடுக்கிறாங்கிறது அங்க மேட்ரு. இப்போ நீங்க வந்து அங்க உள்ள நான் வன்னியர்கள் மத்தியில ஸ்டாலின் ஹைட் எங்கேயோ போயிட்டு எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சு கண்டு பயந்து ஓடிட்டாருன்னு அவன் நினைக்கிறான்.
இப்போ பாஜக கூட என்டிஏ கூட வந்து ஈரோடு ஈரோடு கிழக்கில் நிக்கல, கோழ கோழையா
கண்டிப்பா கண்டிப்பா மைனஸ், கண்டிப்பா மைனஸ், கண்டிப்பா மைனஸ். சீமான் ஹீரோ, annamalai அதுல கோட்டை விட்டுட்டாரு. காலி ஸ்பேட் is spade, சந்தேகமே இல்லை. அப்படியே போடுங்க இதை.
ம்.
annamalai கோட்டை விட்டுட்டாரு, அது என்டிஏ கோட்டை விட்டுட்டு நான் சொல்லும்போது இது விக்கிரவாண்டியில் மட்டும் annamalai சாதிச்சிட்டாருன்னு சொல்றீங்களே, இதில் மட்டும் என்டிஏ கோட்டை விட்டுட்டு கேட்குறீங்களா ஒரு ஆங்கர் ஏன்ட்ட கேட்டார். உண்மைதான், annamalai ங்கிற நேஷனல் பார்ட்டிங்கும் போது வந்து அதில் கோர் கமிட்டி அது இதுன்னு கண்டஸ்ட் பண்ண விடாமல் பண்ணுறது வந்து இயல்பு தான். த தமிழிசையை ஆர்கே நகரில் பண்ணாங்கல்ல, அதே இது பண்ணாங்க. எனிவே பொறுப்பு வந்து annamalai ஏறி வந்தவர் வந்து விக்கிரவாண்டியில் எடப்பாடி அடித்து அவர் இருபத்தொம்போது இருபத்தி இருபத்தொம்போது சதவீத வாக்கு என்டிஏக்கு எடுத்தார். என்டிஏ வர்சஸ் இண்டி கூட்டணி நினைச்சார். எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாக அவருக்கெல்லாம் ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கான்னு சொல்லி தான் அதை இருபத்தொம்போது சதவீத வாக்கை எடுத்து காட்டினார். ஐம்பது பூத்தில் டாக்டர் ஐயா கேண்டிடேட்டு ஒன் இயர் டாமினேட்டட் பூத்தில் மெஜாரிட்டி எல்லாமே இருந்த ஒரு ஈரோடு கிழக்கில் விட்டுட்டு போனது சீமானுக்கு பெரிய லாபம், சீமானுக்கு பெரிய பெரிய பூஸ்ட்டு. இந்த இப்படி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி, நாங்குநேரில் நின்று தான் சீமான் வந்து கமலஹாசன் தினகரனையும் மிஞ்சிருக்காரு. சீமான் விஷயத்தில் ஜான் ஆரோக்கியசாமி என் கருத்தை ஏற்றுக்குவார். ஸோ இன்னைக்கு அதே இது வந்து ஈரோடு கிழக்குலையும் annamalai கோட்டை விட்டுருக்காரு, என்டிஏ கோட்டை விட்டுருக்காருங்கிற மாறுபட்ட கருத்து இல்லை, எடப்பாடியும் கோட்டை விட்டுருக்காங்கிற மாறுபட்ட கருத்தே இல்லை. அவங்க ரெண்டு பேரும் கோட்டை விட்டதுனால தான் பை டிஃபால்ட் வந்து சீமானால பெரியார் வர்சஸ் பிரபாகரன், தமிழ் தேசியம் வர்சஸ் திராவிட இயக்கம், ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு அவரால் பொசிஷன் பண்ணி களத்துக்குள்ள நிற்க முடியுது. ஒரு அங்கீகாரம் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தலைவர், எல்லாத்துக்கும் ஒரு நியாயம் தான் அது. ஏன்னா அதில் ஒன்றும் தப்பாக்கிறதில்ல.
ஓகே.
நீங்கள் வந்து எம்ஜிஆர் மூன்று எழுத்து, vijay மூன்று எழுத்துன்னு சொன்னால் எம்ஜிஆர் வந்து ஐம்பது சதவீத கட்சிக்குள்ளே இருந்து வந்தார், திண்டுக்கல்ல நின்னார். நீங்கள் உங்கள் வீட்டில இருந்து வந்திருக்கீங்க, இடைத்தேர்தலில் நிற்காம புறக்கணிக்கிறீங்கன்னா நாம நீங்கள் பப்ளிசிட்டிக்கு பண்ணுறீங்களா, ஏன் இடைத்தேர்தல் நிற்கலைங்கிற விமர்சனத்தை நாம வைக்கத்தான் செய்யும். நீங்கள் சொல்கிறத அப்படியே ஏற்றுட்டு போகிறதுக்கு ஒன்று நாங்கள் இங்கே இருக்கல தம்பி.
ம். ஓகே. இப்போ Aadhav Arjuna அவர்கள் கட்சியில இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளரா அப்படின்ற ஒரு பதவியும் குடுத்திருக்காங்க. அவரு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான். இப்போ ஆ ஜான் ஆரோக்கியசாமி இருக்காங்க. இப்போ Aadhav Arjuna வந்திருக்காங்க. இந்த எல்லா ஸ்ட்ராட்டஜியும் இணைந்து ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிய வகுத்து தவெக களம் காணாத தேர்தல்ல நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு?
நான் நேற்று நியூஸ் எயிட்டீன் இதுலேயும் க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் இரநூறு முப்பத்தி நாலுலையும் கேண்டிடேட் போட்டால் ஒரு வாக்கு வலிமை உண்டுன்னு தானே சொன்னேன். அதில் எந்த மாற்றமும் இல்லையே, தொடர்ந்து அதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் மக்களவைத் தேர்தலே வாங்கன்னு தானே நான் சொன்னேன். அது ஜான் ஆரோக்கியசாமி, ஜோசப் vijay ரெண்டு பேருக்கும் ஓட்டை பிரித்தா modi க்கு சீட்டு வந்துடுங்கிற வன்மத்தில் தான் அவங்க வரல மக்களவைத் தேர்தலில்.
ம்.
அதே நான் சொல்லத்தானே செய்தேன். ஸோ கமலஹாசனை மாதிரி, சிரஞ்சீவியை மாதிரி, பவன் கல்யாண மாதிரி, சீமான மாதிரி, விஜயகாந்த் மாதிரி க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போட்டால் ஒரு வாக்கு வலிமை உண்டு. விஜய்க்கும் அந்த வாக்கு வலிமை உண்டு. எவ்வளவுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தெரியும்.
இல்ல நீங்க எவ்வளோ கணிக்கிறீங்க?
களம் அமையிட்டு இப்போ சப்போஸ் வந்து modi சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாருன்னு வைங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால் ஜான் ஆரோக்கியசாமி விஜய பவன் கல்யாண் ரெண்டாயிரத்தி பதினாலில் தெலுங்கானா ஆந்திரா தெலுங்கானா பிரிவினைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண மாதிரி சீமானுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண கூட வைப்பார்.
So many ifs and buts. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரிக்கு மேலே தான் இது விஷயம் தெரியும். நீங்கள் நினைக்கிறது மாதிரி ஒன்றும் களம் அமையும்னு கேரண்டி கிடையாது. டாக்டர் ஐயா வந்து அதிமுக தான் கூட்டணி போவாங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. நான் தான் சொன்னேன், கிளியை வளர்த்து பூனையிட்ட கொடுக்க மாட்டார், வெள்ளாள கவுண்டர் ஆதிக்கத்துக்கு வன்னிய கவுண்டர் தன் இனத்தை வந்து அங்கே அடகு வைக்க மாட்டார், Doctor Ramadoss will be true to his காஸ்ட்னு பச்சையாக தான் நான் சொன்னேன் எல்லா இடத்துலையும். கடைசியில் யார் சொன்னது நடந்தது? டாக்டர் யார் கூட நின்னாரு? எடப்பாடி கூட போகலல்ல. எல்லா என்னோட நண்பர்கள் தான் எல்லா ஊடகத்திலும் வந்து எப்படி விவாதம் எடுத்தாங்க? அதிமுக பாமக கூட்டணி முடிஞ்சிட்டு தானே விவாதம் எடுத்தாங்க இல்லையா?
ம்.
அப்போ
சரி, அண்ணா annamalai யாரு?
annamalai annamalai நியமன தலைவருங்க, annamalai நியமன தலைவருங்க, annamalai நியமன தலைவருங்க.
இப்போ வெள்ளாள கவுண்டர் கிட்ட விட மாட்டா annamalai க்கு அந்த அந்த இங்க வராத அந்த இது.
ஈக்குவல் அந்தஸ்துல நிற்பாங்க அங்க அவங்க. அன்புமணி சிஎம் கேண்டிடேட்னு சொல்லுவாங்க. எடப்பாடிட்ட போய் அன்புமணி சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல முடியுமா?
ம். அப்ப இங்க என்டிஏல அது ஒர்க் ஆகாது.
என்டிஏல வந்து கான்ஸ்டியூண்ட் கட்சி, annamalai லீடர், அவ்வளவுதான். பவர்ஃபுல் பிரசிடென்ட் தான், லீடர் இல்லை அவரு. இன்னும் annamalai வரணும், வருவார், அது வேற விஷயம். அதுவே இன்னும் உறுதிப்படுத்தாம தானே இருக்குது.
இப்ப வருவாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
கண்டிப்பா அவர் வரணும். அவர் வரலன்னா அந்த பதினெட்டு சதவீத ஓட்டுல பெரும்பங்கு சீமான்ட்ட போயிடும். நான் பிஎம்ஓகா தான் சொல்லியிருக்கிறேன், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற ஓட்டு தான் இந்த என்டிஏங்கிற பதினெட்டு சதவீத ஓட்டு. இதற்கு ஒரு உருவமா காமராஜ் சொன்ன ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதுல சொல்லி annamalai நிற்கிறாரு. அவரை தலைவராக கன்வியூ பண்ணலைன்னா அது வந்து கூட்டணிக்கு நீங்க போனீங்கன்னா அந்த ஓட்டுல பெரும்பகுதி தனிச்சு நிற்கக்கூடிய சீமான் பக்கம் போகுங்கிறதான் பிஎம்ஓக்கு சொல்லியிருக்கிறேன். என் கருத்து எடுபட்டிருக்கு பிஎம்ஓன்னு தான் நான் கருதுறேன்.
நீங்க எங்க சொன்னாலுமே வந்து நான் ஒரு ஆர்எஸ்எஸ் வளர்ப்பு அப்படின்ற மாதிரி தான் நீங்க வெளிப்படுத்துறீங்க. அப்படி இருக்கும் பொழுது திமுக ஒரு பக்கம் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு பக்கம் vijay வந்து தாக்குறது, திமுக அடிக்கிற vijay தாக்குறது ஒரு சரியான ஒரு போக்கா?
modi யாரை அனுப்பி கலைஞருக்கு நாணயம் வெளியிட்டார்?
ராஜ்நாத் சிங்.
Matter over.
ம்.
உன் கேள்விக்கு மேட்டர் ஓவர் தம்பி.
ம். அப்ப திமுகவும்
உன் கேள்விக்கு மேட்டர் ஓவர். நீங்க அப்புறம் என்ன வேணாலும் பேசிடுங்க.
சரி, இப்ப annamalai அவர்கள் வந்து கடுமையாக திமுக எதிர்க்கிறார், அதெல்லாம் கணக்கு கிடையாதா?
மாநில அரசியல்ல ஆளுங்கட்சி எதிர்த்தான் தீரணும்
ம். மத்திய அரசுல எப்படி வேணா இருந்துக்கலாம்.
தம்பி. யாரை அனுப்பி modi கலைஞர் நாணயத்தை வெளியிட்டாரு? இதுக்கு மேல என்ன தம்பி பேச வேண்டியிருக்கு?
அதெல்லாம் ஓகே சார். ஆனா தமிழ்நாட்டுல களம் வேற மாதிரியாக தானே இருக்கு.
களம் தமிழ்நாட்டில் dmk வெர்சஸ் என்டிஏன்னு தான் களத்தை கொண்டு வரணும்.
ஆமா, அப்படி இருக்கும் பொழுது நம்ம அது பாக் நம்ம நம்ம என்டிஏ ஆதரிக்கிறதா இல்ல திமுகவுக்கு ஒரு பேக் கொடுத்து நம்ம அதை சப்போர்ட் பண்ணி ஊடகங்களை பேசுறதா எப்படி பாக்குறீங்க?
அப்போ அப்போ modi யார் அனுப்பி? என்னை பொறுத்தளவில் வந்து modi க்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டு எம்பிக்களையும் சப்போர்ட் கொடுங்கன்னு நான் ஸ்டாலின்கிட்ட போய் நேரடி கேட்கறதுக்கும் தயங்காதவன். Matter over.
ம்.
ராஜ்நாத் சிங் அனுப்புனதுக்கும் நான் சொன்ன கருத்துக்கும் உள்ள மேட்டர் ஓவர். இதுக்கு மேலே நீங்கள் இன்னும் எலாபரேட் பண்ணிங்கனாலும் சொல்லணும். எல்லா இடத்துலையும் நான் சிங்கம் மறைஞ்சது சண்டை போடாது, நிறைய நேருக்கு நேரம் சண்டை போடாது. நான் என்ன செய்ய போகிறேனோ அதை டிக்ளேர் பண்ணிட்டு தான் நான் செய்வேன் எந்த இடத்துலையும்.
இப்போ நீங்க வந்து கடுமையாக விமர்சிக்கிறீங்க vijay அவர்களை, சீமான் அவர்களும் கடுமையாக vijay அவர்களை விமர்சிக்கிறாரு. நீங்களும் ரஜினி அவர்களை வந்து ரொம்ப க்ளோஸாக உங்களுக்கு ரஜினி அவர்கள் இருக்காரு, சீமான் அவர்களும் ரஜினி அவர்களை பார்த்துட்டு வர்றாரு. இது vijay வெர்சஸ் ரஜினி அப்படின்னு என்ன இருக்கா அதுல?
seeman பெரியாரை பற்றி சொல்றதுக்கு vijay இன்னும் பதில் சொல்லலையே.
ஏன் சொல்லணும்னு கேட்கறாங்க அவங்க.
அதனால தான் நான் ஏன் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும்.
பிறந்தநாள் வாழ்த்து ஏன் சொல்லணும்? வலமும் போகாம இடமும் போகலன்னா வண்டியில் அடிபட்டு செத்து போகணும்னு சொன்னவனுக்கு ஏன் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லணும்? உறுதியாக சொல்கிறேன், modi யால் என்டிஏல சிஎம் கேண்டிடேட் ஆட்டு vijay ப்ரமோட் பண் seeman ப்ரமோட் பண்ணப்பட்டால் vijay வந்து seeman ஆதரித்து பிரச்சாரம் பண்ணுவார். அதனால தான் பகை வேண்டான்னு பெரியார் விஷயத்தில் பதில் சொல்லாமல் இருக்கார். ஜான் ஆரோக்கியசாமிக்கு மனச்சாட்சிக்கு இது நல்லா தெரியும்.
ம். இல்ல இல்ல vijay வர்சஸ் ரஜி ரஜினின்னு இருக்கான்னு கேட்கறேன் நான். நீங்களும் வந்து vijay விமர்சிக்கிறீங்க, vijay சீமானும் vijay விமர்சிக்கிறாரு.
இல்லை இல்லை இல்லை
அப்படி இருக்கும்பொழுது இதுல கனெக்ட் பாயிண்டா ரஜினி அவர்கள் இருக்காரு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. சினி ஃபீல்டில் எல்லாரும் இருக்கிறாங்க. லாஸ்ட் இயர் புக் my ஷோவில் அதிக டிக்கெட் விற்றது சிவகார்த்திகேயனுக்கு அமரன் தான். ஸோ எல்லாரும் தான் இருக்காங்க. ரஜினி இருக்காரு, கமல் இருக்காரு, vijay இருக்காரு, அஜித் இருக்கிறாரு, சிவகார்த்திகேயன் இருக்கிறாரு, சூர்யா இருக்காரு, எல்லாரும் இருக்கிறாங்க. இது எல்லாருக்குமான சினிமா உலகம்.
ம். ஓகே. நீங்க வந்து தவெக விமர்சிக்கிறது வந்து எல்லாமே புள்ளிவிவர அடிப்படையில் தான். தனிப்பட்ட வன்ம பணி தனிப்பட்ட பிரச்சனை எதுவும் கிடையாது உங்களுக்கு.
இது பொய் சொல்ல, பொய் எது நான் சொல்றேன்னா சொல்லுங்க. நான் சொல்றது புள்ளி வாரத்தில் ஏதாவது தவறு இருக்குன்னா சொல்லுங்க.
ம்.
நான் சொல்றதுல ஏதாவது ஃபேக்சுவல் எரர் இருக்குன்னா சொல்லுங்க, சுட்டி காட்டுங்க. நான் திருத்திக்க தயாராக இருக்கிறேன். நீங்க நிரூபிக்கல, இருபத்தாறுல நீங்க நிரூபிக்கலாம். நீங்க இருபத்தாறுல நிரூபிக்கிறது தான் உங்க ஓட்டு. அதுக்கு முன்னாடி நீங்க சொல்றதெல்லாம் கற்பனை ஓட்டு, இமேஜினரி ஓட்டு.
இப்போ தவெகவுக்கு எதிர்காலம் இருக்கா இல்லையா தமிழ்நாட்டுல?
கண்டிப்பா ஒரு க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ளவர் இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டால் ஒரு கணிசமான ஓட்டு வரும். அந்த ஓட்டு தாவேக்காவுக்கும் வரும். அஞ்சு மணி போட்டி இருந்தால் அவங்களுக்கும் ஒரு குறிப்பிடத்தக்க சதவீத வாக்கு வரும். அதை வச்சு இருபத்தொம்போதுல அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குது.
சிஎம் அந்த லெவலுக்கு போக மாட்டாங்களா?
நீங்கள் பலம் நிரூபிக்காமலே அது கிளைம் பண்ணிக்கலாம், யாரும் கிளைம் பண்ணலைன்னு இருக்கு. நீங்கள் பலம் நிரூபிக்காமலே உங்களுக்கு வந்து பம்மாத்து வேலை காட்டினீங்கன்னா அது இல்லைன்னு பறக்க விடக்கூடிய பலூனில் பலம் நிரூபிக்கலைங்கிற ஊசியை வச்சு குத்தி காற்று போக வைக்கிறேன். அது நீர்க்குமிழி தானே அடிக்கிறேன். நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா நீங்களும் மறுக்க முடியாது, நானும் மறுக்க. இப்போ சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீதங்கிறத உங்களால் மறுக்க முடியுமா?
முடியாது.
அதே மாதிரி தான் நீங்கள் நிரூபிச்சிட்டீங்கன்னா யாரும் மறுக்க முடியாது. நீங்கள் நிரூபிக்காம டக்கால்ட்டி பண்ணுறது, ஜான் ஆரோக்கியசாமி போட்டு மார்க்கெட்டிங் பண்ணுறது மோசடித்தனங்கிறத நம்ம சொல்கிறோம், அவ்வளவுதான்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து seeman அவர்களுக்கு வாக்கு உயருமா?
உயர்வதற்கான வாய்ப்பு வாய்ப்பு தான் அதிகம் இருக்குது. seeman நின்னதே சீமானுக்கு கிரெடிட்.
ம்.
அப்படி நின்று தான் seeman எழும்பி வந்திருக்கிறார். நாங்குநேரில் seeman ரெண்டு சதவீத வாக்கு தான் எடுத்தார் இடைத்தேர்தலில். கரிநாடா ரெண்டரை சதவீதம் வாக்கு எடுத்தார். அப்புறம் பத்து சதவீத வாக்கு அங்கே எடுத்தார். அங்கே நின்று இருந்தால் தினகரன் பத்து சதவீதத்துக்கு மேலே எடுத்திருக்கலாம். கமலஹாசன் நின்று இருந்தால், கேண்டிடேட் போட்டிருந்தா ஆறு சதவீத வாக்கு எடுத்திருக்கலாம். விக்கிரவாண்டியில் seeman ஒன்றரை சதவீத வாக்கு தான் எடுத்திருந்தாரு. கமலஹாசன் கண்டஸ்ட் பண்ணியிருந்தா, கமலஹாசன் கேண்டிடேட் போட்டிருந்தா அஞ்சு சதவீதத்துக்கு மேலே எடுத்திருக்கலாம். ஏன் தினகரன் கேண்டிடேட் போட்டிருந்தா அஞ்சு சதவீதம் எடுத்திருக்கலாம். இவங்களாம் நிற்காம வீழ்ந்தாங்க. seeman வந்து எட்டு புள்ளி ரெண்டு வந்திருக்கிறாரு. அதைத்தான் தரவுகளோட நான் சொல்றேன். ஈரோடு கிழக்குல vijay நின்னா நல்ல ஓட்டு வரும்னு நான் சொன்னேனா இல்லையா? சொன்னனா இல்லையா?
ம்.
ஈரோடு கிழக்கு விக்கிரவாண்டி மாதிரி இல்லை, போலரைசேஷன் ஏரியா இல்லை, வரும். vijay நின்னா ஓட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு ஓட்டை நிரூபிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கு ப்ளஸ். என்ன நீங்க நின்று ஓட்டு வராமல் எக்ஸ்போஸ் பண்ணிட்டா, எக்ஸ்போஸ் ஆயிட்டா இருபத்தாறில் பேரம் பேச முடியாதுன்னு பயந்து போயிட்டீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்?
இப்போ ஈரோடு கிழக்குல வந்து ஏடிஎம்கே கேண்டிடேட் போடல, என்டிஏவும் கேண்டிடேட் போடல. இவங்களுடைய வாக்குகள்லாம் யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
இவங்களோட வாக்கில் வந்து இந்தியாவில் உள்ள புறமொழியாளர் ஓட்டும் அருந்ததியர்கள் ஓட்டும் வந்து திமுகவுக்கு தான் போகும். அதே மாதிரி அண்ணா திமுகவில் உள்ள அருந்ததியர் ஓட்டும் புறமொழியாளர் ஓட்டும் திமுக தான் போகும். இதில் திமுகவும் எழும்புறாங்க. விக்கிரவாண்டியில் நின்னதில் திமுகவும் பெரிய அளவில் எழும்பிட்டாப்புல பெரிய அளவில் எழும்பிட்டாப்புல நான் வன்னியர்கள் மத்தியில் ஸ்டாலினுக்கு ஸ்டேக்ஸ் எங்கேயோ போயிட்டு, நான் ஸ்டாலினை பற்றி பேசினல எது பொய்யா இருக்குது தம்பி சொல்லுங்கள்? எது பொய்யா இருக்குது சொல்லுங்கள்? சும்மா அவனம்ம மனநோயாளிகள் பேசுகிற மாதிரி கட்டும் எதிர்ப்பு கடு எதிர்ப்புன்னு நானும் பேசணும்னு நினைக்கிறீங்களா? எது பொய்யா இருக்குது சொல்லுங்கள்? முப்பத்தொம்பது வந்திருக்காருன்னா முப்பத்தஞ்சு வரும்னு தான் சொன்னேன். ஸோ நம்ம அந்த இடத்துக்குள்ளே எடப்பாடி களத்துக்குள்ளே வராதனால ஸ்டாலின் நான் வன்னியர்கள் மத்தியில் எமர்ஜ் ஆகிருக்காரு மேலும்னு நான் என்னோட கருத்து. அது கரெக்ட் ஆகும் நாளைக்கு. அதே மாதிரி பெரியார் பெரியார் எதிர்ப்பில் புறமொழியாளர்கள் மத்தியிலையும் கிறிஸ்தவ முஸ்லீம்கள் மத்தியிலையும் ஸ்டாலின் இவர் ஸ்டாலின் வந்து ஈரோடு கிழக்கில் எமர்ஜ் ஆகியிருக்கார். குறிப்பாக அருந்ததியர், நாயுடு, வடமொழியாளர்கள் இவங்க மத்தியில் ஸ்டாலின் ஏறி இருக்கிறார். களத்தை விட்டுட்டு போனவங்க தான் இதில் ஏமாளிங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த வாரத்துல ஏழு நாள், இந்த ஏழு நாள் ஏழு கிழமைகள்ல பிறந்திருந்தா அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இதெல்லாம் செஞ்சா அவங்களுக்கு இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா ஒரு கிழமையை போய் பெருசாக பேசணுமா அப்படின்னா, நம்முடைய ஜோதிட சாஸ்திரமும் அந்த வான சாஸ்திரத்தையே வாழ்க்கையாக வச்சுட்டு இருந்தவங்க நம்முடைய மக்கள்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.